ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான தமிழ். அதில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. இந்த மாதிரி கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மார்க்கம் இந்த மாதிரி சொல்ல கொடுத்தது கீழே இருக்க ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனில் இது கரெக்டாக இருக்கும், எந்த ஆப்ஷன் நம்ம போட்டால் இது கரெக்டாக இருக்கும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், குணம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இந்த டைலாக் நம்ம ஆல்ரெடி கேட்டிருப்போம். பணம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, இந்த மாதிரி பழமொழி கொடுத்துருவாங்க. அதை டேஷ் எடுத்துட்டு டேஷ் கொடுத்துட்டு எது கரெக்டாக இருக்கும்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அடுத்து நோயாளன். நோயாளன் வாளால் அறுத்த டேஷ் போல், வாளால் அறு அறுத்த நோயாளன் போல். அடுத்து மாளாத காதல் நோயாத நோயாளன் போல், மாளாத காதல் நோயாளன் போல். மீளாத துயரிலும் நோயாளன் போல், ஆளா உணதருள் நோயாளன் போல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும். மாளாத காதல் நோயாளன் போல். அடுத்து இனிய, ஓகேங்களா, டேஷ் இனிய விலங்கிடம் பழகாதே. ஆப்ஷன் ஏ வராது. எல்லோரும் எல்லோருக்கும் இனிய வணக்கம், நாம் இனிய வழங்க வேண்டும், தமிழ் இனிய கொண்டுள்ளது. இது ஆப்ஷன் எதுவுமே கரெக்டாக வராது. ஆப்ஷன் பி மட்டும்தான் எல்லோருக்கும் இனிய வணக்கம் என்பது கரெக்டாக வரும். அடுத்து இயற்கையோடு, வாகனங்கள் இயற்கையோடு தொடர்புடையது, விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது, நெகிழிகள் விலங் இயற்கையோடு வாழ்வது, நெகிழிகள்னா பிளாஸ்டிக், வீட்டு உபயோகப் பொருட்கள் இயற்கையோடு தொடர்புடையது. இது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், ஆப்ஷன் டியா பியா? ஆப்ஷன் பி தான் கரெக்டாக வரும். விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நடித்தல், ஃபர்ஸ்ட் நடித்தல் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது, நடித்தல் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, இதுதான் கரெக்டாக வரும். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. உழவர்கள் நாற்று நடித்தல், நடுதல் வரணும், நடித்தல் கொடுத்துருப்பாங்க. ஒரு நடித்தல் நாடகம் பார்க்கிறார். ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. அடுத்து வாழ்வியல் அறிவை, தமிழ் வாழ்வியல் அறிவை கொண்டுள்ளது, தமிழ் வாழ்வியல் அறிவை கொண்டுள்ளது. அடுத்து பார்ப்போம், நாம் வாழ்வியல் அறிவை வாங்க வேண்டும். புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. நல்ல நூல்கள் வாழ்வியல் அறிவை நல்வழிப்படுத்துகின்றன. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எது பொருந்தும்னா புத்தகங்கள் தான் அரு வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. புத்தகங்கள் தான் அறிவை கொடுக்கும். புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இங்கே தம்பி இங்கே வா, தம்பி இங்கே உள்ளாய், தம்பி இங்கே வந்தாய், தம்பி இங்கே உன்னுடையதா. ஆப்ஷன் ஏ தம்பி இங்கே வா என்பதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர் வந்தவர் அவர்தான், வந்தவன் அவர்தான், வந்தது அவர்தான், வருகின்றது வராது. வந்தவர் தான், வந்தவர் அவர்தான். அடுத்து அழகுகள். தம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். நும்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். Option C. அடுத்து படித்தல். படித்தல் என்பது கரெக்டாக இருக்கும்னா நூலின் பயன் படித்தல் ஆகும். நூலின் பயன் படித்தல் ஆகும். கல்வியின் பயன் அறிவு வரும் நினைக்கிறேன். கல்வியின் பயன் டேஷ் ஆகும். கன்ஃபியூஸாக இருக்கும் ஏவா பியான்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்கும். நூலின் பயன் படித்தல் ஆகும். அடுத்து கல்வி வளர்ச்சி நாள். காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து காட்டு விலங்குகளை டேஷ் தடை செய்யப்படுதல். சுட்டல் தடை செய்யப்படுதல் தடை செய்யப்படுதல். அடுத்து செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. தீயினால் சுட்டல் புண் உள்ளாரும். தலையில் மல்லிகை பூ சுட்டல். ஆப்ஷன் பி செய்த தவறுகளை சுட்டி காட்டுறது தான் இங்கே சுட்டல் வரும். சுட்டி சுட்டல் திருத்த உதவுகிறது. அடுத்து பெரிய எல்லோருக்கும் பெரிய வணக்கம். அவன் பெரிய நண்பனாக இருக்கின்றான். பெரிய ஓவியமாக வரைந்து வா. பெரிய விலங்கிடம் பழகாதே. ஆப்ஷன் சி பெரிய ஓவியமாக வரைந்து வா என்பது கரெக்டாக இருக்கும். அடுத்து நன்மை. மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். கவிதை நன்மை தரும். அதாவது வாழ்க்கை பயணம் நன்மை பாடங்களை கற்றுத்தருகிறது. கல்வி ஒருவருக்கு நன்மை தரும். ஆப்ஷன் சி பார்ப்போம். மரத்தை வளர்ப்பது தான் நன்மை தரும். அடுத்து தலை. உழந்தும் உழவே தலை. திருக்குறள் வரும். உழந்தும் உழவே தலை.
அடுத்து தொடுதல். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. காற்றின் மெல்லிய தொடுதல் வந்து பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுதல் பூக்களை மாலையாக்குகிறது. அது தொடுத்தல். இது வந்து மாலை தொடுத்தல் வரும். ஓகேங்களா? இது வந்து தொடுதல். சூடான பொருளை கையால் தொடுதல் இருக்க வேண்டும் கிடையாது. ஆப்ஷன் ஏ தான். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. அடுத்து கண்ணெழுத்து. சங்க காலத்தில் ஓவியங்களை டேஷ் என அழைத்தனர். சங்க காலத்தில் வந்து ஓவியங்களை கண்ணெழுத்துக்கள் என்று அழைத்தனர். நேர்கோட்டு வளைகோட்டு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்களை டேஷ் என்று அழைத்தனர். ஆப்ஷன் ஏ தான் கண்ணெழுத்துக்கள் தான் சொல்லுவாங்க. சங்க காலத்து ஓவியங்கள் வந்து கண்ணெழுத்துக்கள் என்று அழைப்பாங்க. அடுத்து பேசும். எது பேசும் பார்த்தோம்னா கிளிதான் பேசும். குயில் கூவும், மயில் அகவும், கூகை அலறும், கிளி பேசும். அடுத்து மணிமேகலை. மணிமேகலை வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. எட்டு தொகை நூல்கள் கிடையாது, பத்து பாடல் நூல்களும் கிடையாது, ஐம்பெருங்காப்பியங்கள். மணிமேகலை என்பது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றுதான் மணிமேகலை. அடுத்து குமரன். கபிலர் திறமையானவர் என்று யாருக்கு டேஷ்க்கு தெரியும்? குமரனால் தெரியுமா? குமரனை தெரியுமா? குமரனது தெரியுமா? குமரனுக்கு தெரியும். கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். அடுத்து மதலை. வானம் முன்றிய மதலை ஏணி சாத்தி ஏற்றிருந்தெண்ணி. வானம் முன்றிய மதலை போல ஆப்ஷன் பி தான் கரெக்டாக வரும். அடுத்து தனது. மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். தலைவர் தனது கையால் பரிசு வழங்கினார். தலைவர் என்று வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தனது வராது, தமது என்று தான் வரணும். தமது என்று தலைவர் தமது கையால் என்று பரிசு வழங்கினார் என்பது கரெக்டாக வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனது தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மாணவன் தான் வரும். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். அடுத்து அவர். என் வீடு அவர் உள்ளது வராது. தம்பி அவர் வா வராது. நீர் அவர் தேங்கி இருக்கிறது. யார் அவர் தெரியுமா? Option D. அடுத்து வேற்றுமை. டேஷ் வேற்றுமை இறக்கமும் மழைக்கு அழகு. அழுகையும் வேற்றுமை வாழ்வு இயல்பு. வேற்றுமை முதுமையும் யாவருக்கும் உண்டு. ஒற்றுமை உண்டால் சாரி வேற்றுமை ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். Option D. அடுத்து உணவு. உறவுக்கு உணவு கொடு, பசித்த பசித்தவனுக்கு உணவு கொடு என்பது கரெக்டாக. அடுத்து அழகாக. சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. ஊர்தி அழகாக சென்றது, காலம் அழகாக ஓடுகிறது. சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது.
அடுத்து பெண்ணும் ஆணும் பெண்ணும் சமம், சேவலும் பெண்ணும் பறவைகள் வராது. ஆப்ஷன் ஏ தான், ஆணும் பெண்ணும் சமம் என்று தான் வரும். இதோட கொஸ்டின்ஸ் முடியுது. Thank you.